கர்த்தராகி இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம் கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். சபையில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகளை நம்ம கடந்த ஒரு சில நாட்களாக சிந்திச்சு வர்றோம். இன்றைக்கும் ரொம்ப முக்கியமான ரெண்டு காரியங்களை சிந்திக்க நான் உங்களை அழைக்கிறேன். அதில் ஒன்று மேட்டிமை, இன்னொன்று தாழ்வு மனப்பான்மை. ஆங்கிலத்தில் இதை சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்னு சொல்லுவாங்க. கிறிஸ்தவ வாழ்க்கையில் நமக்கு எதிர்கொண்டு வரக்கூடிய பாவங்களில் மேட்டிமை, அதாவது பெருமை முக்கியமான ஒன்று. பெருமைன்றது மற்ற எல்லா பாவங்களுக்கும் வேறா இருக்குது. பெருமை வரும்போது மற்ற பாவங்களும் கூடவே சேர்ந்து வந்துடுது. நான் பெரிய ஆள் அப்படின்ற சுயம் வரும்போது அவங்களுக்கு மற்றவங்க எல்லாரும் ஒன்றும் இல்லாதவங்கள போல ஆகிடுறாங்க. பெருமன்ற பாவம் நம்மளை ஆட்கொள்ளும் போது ரெண்டு அபாயங்கள் நம்மளை நெருக்கிறது. முதலாவது, நம்மளை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி நாம் நம்மளை குறித்து மேலா எண்ணிடுறோம். மற்றவங்களை காட்டிலும் நான் அதிக பரிசுத்தவான்னோ, இல்லை மற்றவங்களுக்கு இருக்கிற தாளந்துகளை காட்டிலும் எனக்கு உள்ள தாளந்து விசேஷித்ததுன்னோ எண்ண ஆரம்பிச்சிடுறோம். இப்படி எண்ண ஆரம்பிக்கும்போது மற்றவங்க தங்களுக்கு கீழே தான்ற எண்ணம் நமக்கு வர ஆரம்பிச்சிருது. அதே போல் நான் ஒன்றுமில்ல, என்னால் எதையும் செய்ய முடியாதுன்னு சொல்லி தன்னுடைய பொறுப்பை செய்யாதவங்களும் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு குணாதிசயங்களை பற்றி பல விதங்களில் பல முறை படிச்சிருந்தாலும் இன்றைக்கும் கொஞ்சம் நேரம் எடுத்து நாம் சிந்திப்போம். குத்து சண்டை போட்டியில் வீரனா திகழ்ந்த முகமது அலியை குறித்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் அறுபத்தி ஓரு உலக அளவிலான போட்டிகளில் ஐம்பத்தி ஏழு முறை வென்றிருக்கிறாரு. தனக்கு எதிராக இருந்த முப்பத்தி ஏழு எதிர்போட்டியாளர்களை குப்புற வீழ்த்தினவர்னு புகழ் பெற்றவர். அவர் தன்னை குறித்து சொல்லும்போது ஐ ஆம் த கிரேட்டஸ்ட்னு சொல்லிக்குவார். தன்னை குறித்து ரொம்ப பெருமையாக பேசுவார். ஒரு முறை ஒரு விமானத்தில் பயணம் செஞ்சப்போ சீட் பெல்ட் போடாமல் உட்காந்துட்டு இருந்தார். எல்லாரையும் பார்த்து சீட் பெல்ட் போடுங்கன்னு அந்த விமான பணிப்பெண் சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருந்தாங்க. அப்போது இவருக்கு பக்கத்தில் வந்ததுமே சீட் பெல்ட் போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை கேட்ட அலி, நான் சூப்பர்மேன், எனக்கு சீட் பெல்ட் தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு பணிப்பெண், சூப்பர்மேனுக்கு விமானமும் தேவையில்லையே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒன்றுமே பேசாம அலி சீட் பெல்ட் போட்டு உக்காந்துட்டாரு. தன்னை குறித்து மிதமிஞ்சிய பெருமை அவருடைய வாழ்க்கையில காணப்பட்டுச்சு.
ஆம் பிரியமானவர்களே, தாங்க இல்லைன்னா சபை ஒண்ணுமே இல்லாம போயிடும் அப்படின்ற எண்ணம் வர ஆரம்பிக்குது. தாங்க தான் சபைக்கு விசேஷித்தவங்க, தாங்க இல்லைன்னா சபையே இல்லை அப்படின்ற எண்ணத்தோட செயல்பட ஆரம்பிச்சிடுறாங்க. கர்த்தருக்கு கல்லுகளை கொண்டும் பிள்ளைகளாக்க முடியும் அப்படின்ற காரியம் அவங்க எல்லாருக்கும் மறந்து போயிடுது. அவங்களுக்கு தெரியல, சபை இவங்க வர்றதுக்கு முன்னும் இருந்துச்சு, அதுக்கு அப்புறமும் இருக்க போகுதுன்ட்டு. ஒவ்வொரு விசுவாசியும் முக்கியமானவங்க தான். ஆனா ஒருவரும் விசேஷித்தவங்க இல்லை. சபையில செய்ய வேண்டிய வேலைகள் இருக்குது, ஆனா அது யாருடைய தோளிலையும் இல்லை. ஒரு சபை ஒருத்தர் ரெண்டு பேரை மாத்திரம் நம்பி இருந்துச்சுன்னா அது பிரச்சனைக்குரிய சபையா மாறிடும். அப்படி யாரையும் நம்பி சபை இல்லாம யார் வந்தாலும் யார் போனாலும் சபையினுடைய ஊழியங்கள் குறைவில்லாமல் நடக்கணும். தாங்க இல்லாம சபை ஒண்ணுமே இல்லைன்னு நினைக்கிற கூட்டத்தின் மத்தியில இருக்கக்கூடிய அடுத்த அபாயம், எனக்கு கர்த்தர் எந்த தாளந்தையுமே கொடுக்கல, என்னால ஒன்றும் செய்ய முடியாது, எனக்கு எந்த ஞானமும் இல்லை அப்படின்னு நினைக்கிறது தான். கர்த்தர் ஒருவரை ரட்சிக்கும் போது ஒரு நோக்கத்தோட அவரை சபையில வைக்கிறாரு. ஆனா எனக்கு ஒரு தாளந்தும் இல்லைன்னு சொல்றது நம்மளை தெரிஞ்சுக்கிட்ட தேவனை ஒண்ணுமில்லாம ஆக்குறதாகும். கர்த்தரால ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருத்தரும் கர்த்தருக்குன்னு எதையாவது செஞ்சுதான் ஆகணும். அப்படி செய்யலன்னா நம்மளை தெரிஞ்சுக்கிட்ட தேவனுக்கு மகிமையை கொண்டு வராத பாத்திரங்களா நாம மாறிடுவோம். அதனால உங்களில் எவனானாலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணமுள்ளவனாய் எண்ண வேண்டும். ஏனெனில் நமக்கு ஒரே சரீரத்திலே அநேக அவயவங்கள் இருந்தும் எல்லா அவயவங்களுக்கும் ஒரே தொழில் இராதது போல அநேகராகிய நாமும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாயிருக்க ஒருவருக்கு ஒருவர் அவயவங்களாய் இருக்கிறோம்னு ரோமர் பன்னெண்டு மூணுல இருந்து அஞ்சு வரை உள்ள வசனங்களின்படி பெருமையை நம்மளுடைய வாழ்வுல வரவிடாதபடி காத்து நம்மை கொண்டு கர்த்தருக்கென்று மகிமையை கொண்டு வருகிற பாத்திரங்களாக மாற தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமேன்.